ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்படி வரும் அப்படின்றத பற்றி ஒரு கதை வழியாக சொல்கிறேன், கேளுங்க. ஒரு குரு இருக்கார். அந்த குரு கிட்ட ஒரு சீடன் வந்து சொல்கிறான், என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறான். உடனே அந்த குரு வந்து சீடனை ஒரு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே பட்டாம்பூச்சி நிறைய பறந்துட்டுருக்கு. அந்த குரு சொல்கிறாரு, நீ போய் அந்த பட்டாம்பூச்சி பிடிச்சிட்டு வா அப்படின்னு. உடனே இந்த சீடனும் ஓடுறான் பட்டாம்பூச்சி பின்னாடி. அந்த பட்டாம்பூச்சி நிற்காம பறந்து போயிடுது. பரவாயில்ல, பிடிக்க முடியலன்னா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு குரு. இப்போ நீ பட்டாம்பூச்சி பிடிக்க வேண்டாம், இந்த தோட்டத்தை மட்டும் அழகு எப்படி இருக்குன்னு நம்ம ரசிக்கலாம் வா அப்படின்னு. ரெண்டு பேரும் நின்று ரசித்து பார்த்துட்ருக்காங்க அந்த தோட்டத்துடைய அழகை. உடனே அந்த பட்டாம்பூச்சிங்க எல்லாமே இவங்கள சுற்றி நெருங்கி வந்துட்டுருக்கு. அவங்க கையிலையும் வந்து அழகாக உட்காருது. உடனே சொல்கிறாரு அந்த குரு, வாழ்க்கையும் இவ்வளோதான்ப்பா. நம்ம வாழ்க்கையை அமைதியாக நின்று ரசித்து கொண்டிருந்தா மகிழ்ச்சி தன்னால் நம்ம வாழ்க்கையில் வந்து சேரும். நம்ம மகிழ்ச்சி வேணும்னு சொல்லிட்டு தேடி ஓடி சிரமப்பட்டு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கை எப்படி போதோ அமைதியாக அதன் பின்னாடி ரசிச்சுட்டே போனோம்னா ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது நிச்சயம் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க கதை. நன்றி. வாழ்க வளமுடன்.